தெய்வ வழிபாடு செய்திகள் வாசிப்பது கீதா. பாபநாசம் அருகே கபிஸ்தலத்தில் உலக நன்மை வேண்டி அரசு வேம்பு மரங்களுக்கு திருமணம். திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கபிஸ்தலத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் புரட்டாசியை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அரசு வேம்பு மரங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அரச மரத்தை ஆணாகவும் வேப்ப மரத்தை பெண்ணாகவும் பாவித்து மாங்கல்யம் சூட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருமண நிகழ்ச்சியையொட்டி பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அரசு வேம்பு திருமணத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை உள்ள பெண்களுக்கு எளிதில் திருமணம் நடைபெறும் என்பதால் ஏராளமான பெண்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர். விழாவில் கபிஸ்தலம் தெற்கு முதலியார் தெரு கிராமவாசிகள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் வழிபட்டனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.